السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. قال الله تعالى في القرآن العظيم: ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. நேற்றைய தினம் ஃபிர்கத்துன் நாஜியா என்று சொல்லப்படுகிற நேர்வழி பெற்ற கூட்டத்தினுடைய தன்மைகளை குறித்து, அவர்களை குறித்து குர்ஆன் சுன்னா என்ன சொல்கிறது என்பதை குறித்து நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இஃப்தரகத்தில் யஹூது அலா இஹ்தா வ சபஈன ஃபிரகா. யஹூதிகள் யூதர்கள் எழுபத்தி ஓரு கூட்டங்களாக பிரிந்து செல்வார்கள். ஃபவாஹிதத்துன் ஃபில் ஜன்னா. அந்த எழுபத்தி ஓரு கூட்டத்தில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்லும். மீதம் இருக்கக்கூடிய எழுபது கூட்டங்களும் நரகத்திற்கு செல்லும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிற பொழுது, வஃப்தரகத்தின் நஸாரா அலா தின்தைனி வ சபஈன ஃபிரகா. அதே போன்று கிறிஸ்தவர்கள் நசாராக்கள் எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரிந்து செல்வார்கள். அந்த எழுபத்தி இரண்டு கூட்டங்களில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்லும். மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒரு கூட்டமும் நரகத்திற்கு போகும். அல்லாஹுடைய தூதர் அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வருகிற பொழுது, வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, இந்த முஹம்மதினுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, லதஃப்தரிகன்ன உம்மத்தி அலா ஸலாசி வ சப்ஈன ஃபிர்கா. இந்த உம்மத்திலிருந்து, இந்த சமுதாயத்திலிருந்து எழுபத்தி மூன்று கூட்டங்கள் பிரிந்து செல்லும். அந்த எழுபத்தி மூணு கூட்டங்களில் எழுபத்தி இரண்டு கூட்டங்கள் நரகத்திற்கு செல்லும், ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்லும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹியல் ஜமாஆ. இன்னும் சில அறிவிப்புகளில் மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியிலே இருக்கிறோமோ அதே வழியில் பயணிக்கக்கூடியவர்கள் தான் சொர்க்கம் செல்வார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதை போன்று, அவர்களுடைய முன் அறிவிப்புகள் நமக்கு சொல்வதை போன்று இந்த சமுதாயத்திலிருந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பெயரால் நிறைய வழிகட்ட பிரிவுகள் தோன்றி இருக்கிறது. அந்த பிரிவுகளை பற்றி படிக்க வேண்டும், அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் எல்லாம் நமக்கு கிடையாது. அது அழிஞ்சு போயிடுச்சு. இன்னும் சில பிரிவுகள் இந்த காலத்திலும் உருவாகி கொண்டிருக்கிறது, உருவாகியது. இப்ப இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியமோ கட்டாய கடமையெல்லாம் நமக்கு கிடையாது. இருந்தாலும் இது போன்ற காலகட்டங்களில் ஃபித்னாக்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது பற்றியான செய்திகளை அறிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில வரலாறுகளை பற்றி சொல்கிற பொழுது நல்ல அடியாறுகளினுடைய வரலாறை சொல்லுவான், நல்ல கூட்டத்தினுடைய பண்புகளை குறித்து சொல்லுவான். அதே போன்று தன்னுடைய திருமறையில் ஃபிரௌனை குறித்தும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், காரூனை குறித்தும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் நிறைய யாரெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக வாழ்ந்து வந்தார்களோ அத்துணை நபர்களையும் அத்துணை சமுதாயத்தையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அதுல இந்த சமுதாயம் ஒரு இபரத்தை, ஒரு படிப்பினையை பெற வேண்டும் என்பதற்காக, அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொல்லி காட்டினான். எனவே இந்த இடத்துல ஒரு சில வழிகட்ட பிரிவுகளினுடைய தன்மைகளை குறித்தும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பெயரால் வழிகட்ட பிரிவுகள் உருவானதற்குண்டான அடிப்படை காரணங்கள் என்ன என்பதை குறித்தும் இந்த நேரத்தில் நாம பார்க்க இருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, முதலாவது காரணம், இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயரால் வழிகட்ட பிரிவுகள் உருவானதற்கு முதலாவது காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜூஉ இலா கைரில் கிதாபி வ சுன்னா. குர்ஆன் சுன்னாவை புறந்தள்ளிவிட்டு அல்லது குர்ஆன் சுன்னாவை தன்னுடைய அறிவை முற்படுத்துகிறோம் என்கிற பெயரில் வழிகட்ட பிரிவுகள் நிறைய உருவாகி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் நிறைய இடங்களில் என்னுடைய வழிதான் சரியான வழி என்பதை நமக்கு அடையாளமிட்டு காட்டுகிறார். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு தெளிவான ஒரு ஓடையை போன்று, அந்த ஓடையில் எந்த ஒரு கலப்படத்தையும் எந்த ஒரு அசுத்தத்தையும் யாராலும் எவராலும் ஏற்படுத்த முடியாத காரணம் அது அல்லாஹுவினுடைய மார்க்கம். மற்ற எல்லா மதங்களிலும் எல்லா கொள்கைகளிலும் கையாடல் ஏற்பட்டு விட்டது, திரிப்புகள் ஏற்பட்டு விட்டது. குர்ஆனில் மட்டும், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும் யாராலும் எவராலும் கையாடல் பண்ண முடியாத அளவுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கது தரத்துக்கும் அலல் பைதா, உங்களை வெண்மையாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திலே நான் விட்டு செல்கிறேன். லைலுஹா கனஹார், அதனுடைய இரவும் பகலை போன்று இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறார். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில இந்த அழகான இந்த மார்க்கத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இதை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையாக இருப்பது குர்ஆன், ஹதீஸ், இந்த இரண்டும் தான். அதை தாண்டி சஹாபாக்கள் எப்படி குர்ஆனை புரிந்து கொண்டார்களோ, எப்படி ஹதீஸுகளை புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்களோ அதுதான் மார்க்கம். இன்றைக்கு இதெல்லாம் தாண்டி எனக்கு குர்ஆன் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை எனக்கு தேவையில்லை, சஹாபாக்களினுடைய நபித்தோழர்களினுடைய புரிதல் அந்த அறிதல் எனக்கு தேவையில்லை, என்னுடைய அறிவு போதுமானது என்கிற ரீதியில குர்ஆனை அணுகக்கூடியவர்கள், சுன்னாவை அணுகக்கூடியவர்கள் நிறைய பேர் இந்த உம்மத்துல இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு நிறைய ஹதீஸுகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய ஹதீசுகள் இன்றைக்கு மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதிலும் குறிப்பாக புகாரி என்கிற ஹதீஸ் புத்தகத்துல வரக்கூடிய ஹதீஸுகள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய அறிஞர்களும் குர்ஆனுக்கு பிறகு அடுத்தபடியாக ஒரு ஆதாரத்தை வைப்பது இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸினுடைய புத்தகம். இன்னைக்கு அந்த புத்தகத்துல வரக்கூடிய ஹதீஸுகள் மறுக்கப்படுகிறது என்றால் அவனுடைய புரிதலில் பிரச்சனை இருக்கிறது, அவனுடைய புரிதலில் நோய் இருக்கிறதுன்னு அர்த்தம். முதலாவது காரணம் என்ன சொன்னோம்? குர்ஆன் சுன்னாவை புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய அறிவை யாரெல்லாம் முற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு பின்னால் ஒரு வழிகட்ட கூட்டம் உருவாகி இருக்கும் என்பதை இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பாருங்களேன், முஅ்தஸிலா, இது ஒரு வழிகட்ட கூட்டத்தினுடைய பெயர் முஅ்தஸிலா. இது எப்ப உருவாச்சு? ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டினுடைய கடைசி காலப்பகுதி, தாபியீன்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்துலதான் இந்த முஅ்தஸிலா என்று சொல்லப்படுகிற ஒரு வழிகட்ட பிரிவு உருவானது. உருவானதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா என்று சொல்லப்படுகிற ஒரு தாபியீன் சஹாபாக்களை நேரிலே சந்தித்து அவர்களிடத்திலே பாடம் பயின்ற ஒரு இமாம், தலை சிறந்த ஒரு இமாம். இந்த இமாம் ஒரு அவையில அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றி அவருடைய சகாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு மனிதர் வருகிறார். இமாம் அவர்களே, தற்போது இந்த சமுதாயத்தில் ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறது. அந்த சமுதாயம் சொல்லி காட்டுகிறது, யாரெல்லாம் பெரும் பாவங்களை செய்கிறார்களோ அவர்கள் காபிர்களாக மாறிவிட்டார்கள், அவர்கள் குஃப்ர் நிறை நிராகரிப்பு செய்து விட்டார்கள் என்று சொல்கிற ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டத்தினுடைய பெயர் ஹவாரிஜ். மீண்டும் அந்த மனிதர் கேட்கிறார், இமாம் அவர்களே, இன்னும் சில மனிதர்கள் தோன்றி இருக்கிறார்கள், அவர்கள் சொல்றார்கள் ஈமான் என்பது வெறுமனே நம்பிக்கை மட்டும்தான், அது செயல் ரீதியா கிடையாது. யாராவது பெரும்பாவத்தை செய்து விட்டால், ஈமானோடு ஒரு மனிதன் நம்பிக்கை கொண்டிருக்கிறான், அந்த நம்பிக்கையோடு ஒரு மனிதன் பெருவா பெரும்பாவத்தை செய்துவிட்டால் அவனுடைய ஈமானுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது சொல்கிறவர்கள் முர்ஜியாக்கள் என்று சொல்லப்படுகிற கூட்டம். எங்களுக்கு இது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை தாருங்கள் அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறார். இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த பதிலை சொல்வதற்கு முன்னால் அந்த அவையில் அமர்ந்திருந்த அந்த அவையிலே அமர்ந்திருந்த ஒரு மனிதர் சொல்லி காட்டக்கூடிய ஒரு செய்தி, பெரும்பாவங்கள் செய்யக்கூடியவர்களை நான் முஃமின் என்றும் சொல்ல மாட்டேன், இறை நம்பிக்கையாளன் என்றும் நான் சொல்ல மாட்டேன், அவனை காஃபிர் என்றும் சொல்ல மாட்டேன். மன்சிலத்தும் பைனல் மன்சிலத்தை, இரண்டுக்கும் மத்தியில் அவன் நடுவிலே இருக்கிறான், என்றாலும் கூட அவன் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான் அப்படின்னு ஒரு மனிதர் சொல்லிட்டு நம்ம இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அவையிலிருந்து தனியா எந்திரிச்சு ஓரத்துல போய் உட்கார்ந்துறார். இந்த மனிதரினுடைய கருத்துக்கு கவரப்பட்ட இன்னொரு மனிதர், இவருடைய நண்பர் வாசில் பின் அத்தா என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதர் என்ன பண்றாரு, அவரும் சேர்ந்து அந்த மனிதரோடு அமர்ந்து கொள்கிறார். இந்த இடத்துல இமாம் ஹசனுல் பசரி சொல்றாங்க, யஅ்தஸல அன்னா, இந்த இரண்டு மனிதர்களும் நம்மை விட்டு ஒதுங்கி கொண்டார்கள். யஅ்தஸலனா ஒதுங்கி கொண்டார்கள் அர்த்தம். முஅ்தஸிலா அதிலிருந்து வந்ததுதான். முஅ்தஸிலானா என்ன அப்படின்னா, முதல் முதலாக ஈமானினுடைய விஷயத்தில கருத்து வேறுபாடு கொண்டு இஸ்லாமிய ஜமாஅத்தை விட்டு ஒதுங்கி போனவர்கள் பிற்காலகட்டத்தில கதிரை மறுக்கக்கூடியவர்களாக, விதியை மறுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுவினுடைய சிஃபாத்துகளை, அவனுடைய தன்மைகளை, அவனுடைய பெயர் பண்புகளை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டமாக உருவாச்சு. இதனுடைய அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? அறிவை முற்படுத்தியதனுடைய விளைவு. குர்ஆன் வேண்டாம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வழிமுறை எனக்கு வேண்டாம், சஹாபாக்களினுடைய புரிதல் எனக்கு வேண்டாம், என்னுடைய அறிவு எனக்கு போதுமான. அல்லாஹ் சிந்திக்க தான் சொல்றான், மறுக்கல. ஆனா அந்த சிந்தனை தவறுதலாக மாறிவிடக்கூடாது, அந்த சிந்தனை தவறாக மாறிவிடக்கூடாது. உதாரணத்திற்கு சமீபத்துல தன்னுடைய அறிவை முற்படுத்தி ஒரு ஹதீஸ் மறுக்கப்பட்டிருக்கிறது, எல்லோருக்கும் தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்துல இரவினுடைய கடைசி பகுதியில முதல் வானத்திற்கு வந்து என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள், தௌபா செய்யக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் இன்றைக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? அது எப்படி அல்லாஹ் இறங்கி வருவான்? அர்ஷு காலியால இருக்கும். நம்முடைய ஆற்றலோடு அல்லாஹ்வுடைய ஆற்றலை இணைத்து பேசப்படுகிறது. நம்முடைய ஆற்றல் வேறு, நம்முடைய பலம் வேறு. நம்மளையே ஒரு ஆற்றலோடு அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கென்று ஒரு ஆற்றல் இருக்கும்ல, அவனுக்கென்று ஒரு பலம் இருக்கும்ல, அவனுக்கென்று கதீர் இருக்கும்ல. இன்றைக்கு அதெல்லாம் மறுக்கப்படுகிறது. அதை எப்படி அல்லாஹ் இறங்குவான்னு கேட்கிறான்.
நீ இறங்குற மாதிரி அல்லாஹ் இறங்குறான், நீ ஏன் கற்பனை பண்ற? அல்லாஹ் இறங்கிட்டு போறான், அது ஏன் உனக்கு என்ன, அது உனக்கு என்ன பண்ணுது அது? இந்த இடத்துலதான் நாம கவனிக்க வேண்டிய அல்லாஹ் இறங்குறானா இறங்குறான் தான் அர்த்தம். அல்லாஹ் இறங்குறானா இறங்குறான்னு அர்த்தம். அதை பற்றி சிந்திப்பதற்கு யாராலும் எவருக்கும் உரிமை கிடையாது. அல்லாஹ்வுடைய விஷயத்துல சிந்திச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வழிகட்டு தான் போவான், அவன் வழிகட்டு போயிடுவான். இது போன்ற நிறைய பிரிவுகள் உருவாகி இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய தன்மைகளை விளையாடுறது, அல்லாஹ்வினுடைய பெயர் பண்புகள்ல விளையாடுறது இன்றைக்கு அது அதிகமாக இந்த சமுதாயத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அப்ப இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயரால் வழிகட்ட பிரிவுகள் உருவான உருவாகுவதற்கு முதலாவது காரணம் குர்ஆன் சுன்னாவை புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய அறிவை முற்படுத்துவது. இதுதான் அடிப்படை காரணம். இப்ப முஅத்தஸிலாவை விட்டுருங்க, சமீபத்துல சூஃபிசம், சூஃபியாக்கள் குர்ஆன் ஆதாரம் காட்ட மாட்டாங்க, சுன்னாவை ஆதாரம் காட்ட மாட்டாங்க. அவனுக்கு தேவை கஷ்ஃபு, உஜ்து, ஸௌத், இதுதான் அவனுடைய அடிப்படை. கஷ்ஃபுனா என்ன? கண்ணை மூடி இல்ஹாமியத், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உள்ளத்துல ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்துறான். நிறைய ஜோசியக்காரர்களை பார்க்கிறோம். யாராவது அவனிடத்துல ஜோசியம் கேட்டு வந்தாலும் கண்ணை மூடுவான், ஏதோ சைத்தான்கள் அல்லாஹ் அவனுக்கு இல்ஹாமத்தை ஏற்படுத்துற மாதிரி, அவனுக்கு உள்ளுணர்வு ஏற்படுத்துற மாதிரி, இதை பண்ணுங்க இதை பண்ணாதீங்க. இதுதான் இன்றைக்கு சூஃபியால நடந்து கொண்டிருக்கிறது. கஷ்ஃபுனா என்ன? இது கஷ். உஜுதுனா என்ன? அல்லாஹுவினுடைய புகழ்கிறோம் என்கிற பெயர்ல, அல்லாஹுவை புகழ்கிறோம் என்கிற பெயர்ல அந்த புகழ்வதில் வரம்பு கடந்து போகுவது. ஒரு கையில டீ வச்சிருப்பார், இன்னொரு கையில தஸ்பீ. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இன்னும் சில பேரை பார்த்தா கத்திக்கிட்டே இருப்பான். காரணம், நாங்கள் சூஃபி. இன்னும் சில பேர் தௌத், இங்க இந்தியாவில் இருந்து கொண்டே நாங்கள் காபத்துல்லாவிற்கு தவாஃப் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே தொழுது கொண்டு நாங்கள் காபாவிலே நின்று தொழுது கொண்டிருக்கிறோம். இதுதான் சூஃபி. குர்ஆனை புறந்தள்ளிடுவாங்க, சுன்னாவை புறந்தள்ளிடுவாங்க, அறிவை முற்படுத்தி தான் அவனுடைய செயல்பாடெல்லாம் இருக்கும். சூஃபியை விட்டுருங்க, ஷியாக்குவாங்க. ஷியாக்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அவ உண்மையிலே அடிப்படையில முஸ்லீமே கிடையாது. ஆனா தன்னை முஸ்லீம் என்று பிரகடனப்படுத்தி பகிரங்கப்படுத்தி நாங்கள் தான் சரியான கொள்கையில் இருக்கிறோம். அவனுக்கு குர்ஆன்னா என்ன தெரியாது, சுன்னானா என்ன தெரியாது. எங்களுடைய இமாம்கள் எல்லா விஷயங்களிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்கள் பெரும்பாவங்களை செய்வதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். அவனுக்கென்று ஒரு கொள்கையை வைத்திருக்கிறார், இஸ்னா அஷரியா என்று சொல்லப்படுகிற கொள்கை. பன்னெண்டு இமாம்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பிச்சு கடைசியா ஹசனுல் அஸ்கரி என்று சொல்லப்படுகிற இமாம் வரைக்கும் ஒரு லிஸ்ட வச்சிருக்கிறான், ஒரு பட்டியலை வச்சிருக்கிறான். அவனுடைய கான்செப்ட் என்ன தெரியுமா? ஹசனுல் அஸ்கரி ஒரு பொந்திலே ஒளிந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார். மறுமையினுடைய கடைசி பகுதியில அந்த பொந்திலிருந்து அவர் வெளிவருவார், எங்களுக்கான ஒரு வேதத்தை கொண்டு வருவார், எங்களுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வருவார், தாவூதினுடைய ஆட்சியை இந்த பூமியிலே நிலவுவார், இறந்து போன சஹாபாக்களை உயிர் கொடுத்து எழுப்பி அவரே தன்னுடைய கரத்தால கொள்ளுவார். இதுதான் அவனுடைய கான்செப்ட். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஷியாக்கள் மட்டும்தான் தெரியும். ஷியாக்கள்லேயே அவர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு கொண்டு ஏறத்தாழ இருபத்தி இரண்டு பிரிவுகள் பிரிந்து கிடக்கிறான். பாத்தினியா என்று சொல்லப்படுகிற கூட்டம், இஸ்மாயிலியா என்று சொல்லப்படுகிற கூட்டம், ஜெய்தியா என்று சொல்லப்படுகிற கூட்டம், ஃபாத்திமியா என்று சொல்லப்படுகிற கூட்டம், ராஃபிதாக்கள் என்று சொல்லப்படுகிற கூட்டம். இப்படி அவர்களுக்கு மத்தியிலேயே கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து கிடக்கிறார். நமக்கெல்லாம் ஷியான்னா அந்த ஷியா அதுதான் நமக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கு மத்தியில இருபத்தி இரண்டு பிரிவுகள் பிரிக்கப்பட்டு தனக்கென்று ஒரு கொள்கை, தனக்கென்று ஒரு ஜமாஅத்து, தனக்கென்று ஒரு வேதம். இதுதான் அவனுடைய கான்செப்ட். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான், வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான வழி, ஃபத்தபிஉ, இந்த வழியையே நீங்கள் பின்பற்றுங்கள், வலா தத்தபிஉ சுபுல், மற்ற பாதைகளை மற்ற வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அப்படி தேர்ந்தெடுத்து விட்டால் ஃபத்தஃபர்ரக பிகும் அன் சபீலி, அல்லாஹுவினுடைய பாதையை விட்டும் அதை உங்களை தடுத்து விடும், அந்த பாதைகள் எல்லாம் உங்களை வழிதவரச் செய்து விடும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான் என்று சொன்னால், இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் என்ன தெரியுமா? கைது அஅதாஇல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் உருவான எதிரிகளினால் நிறைய வழிகட்ட பிரிவுகள் உருவாச்சு. ஷியாக்களை தோற்றுவித்தவன் யார்? அந்த ஷியாயிசம் உருவாக்கியவன் யார்? அப்துல்லா பின் சபா, மிகப்பெரிய ஒரு யூதன். தன்னுடைய உள்ளத்துல குஃபுரை மறைத்துக் கொண்டு, நயவஞ்சக தன்மையை மறைத்துக் கொண்டு வெளியில தன்னை இஸ்லாமியன் என்று பகிரங்கப்படுத்தினார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்துல வரம்பு கடந்து போனான். அது குறித்து நாளைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப ஷியாவை தோற்றுவித்தவன் ஒரு யூதன். இப்ப முஅ்தஸிலான்னு ஒரு செய்தி சொன்னோம்ல, அதை தோற்றுவித்தவர்கள் யாரு தெரியுமா?
இப்ராஹிமுன் நிசாம் என்று சொல்லப்படுகிற அவன் ஒரு யூதன். இப்ப சூஃபிசம் பரவலாக இந்தியாவில் காணப்படுகிற ஒரு செய்தி, ஒரு வழிகட்ட பிரிவு. இதை தோற்றுவித்தவர்கள் யார் தெரியுமா? நாத்திக சிந்தனையை கொண்டவர்கள். இந்து மதத்திலே இருக்கக்கூடிய அப்துக்கு குலைப் என்று சொல்லப்படுகிற இரண்டு மனிதர்களால் இந்த சூஃபியிசம் உருவாக்கப்பட்டது. ஏ கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், இஸ்லாமிய பெயரில உருவான எல்லா வழிகட்ட பிரிவுகளுக்கும் பின்னணி காரணியாக இருப்பது இஸ்லாமிய எதிரிகள், குறிப்பாக யூதர்கள். குறிப்பாக யூதர்கள் தான் அதிகமாக தங்களுடைய உள்ளத்தில் குஃப்ரை மறைத்து கொண்டு இஸ்லாமை வெளிப்படுத்தி இஸ்லாமிய மார்க்கத்தில் பிளவுகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். இரண்டாவது காரணம் இதுதான். கண்ணியமிக்கவர்களே, இந்த இடத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறார். நம்ம நேரான வழியில இருக்கிறோம், அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான். இது கடைசி வரைக்கும் நீடிக்குமா யாருக்குமே தெரியாது. ஒரு பிரார்த்தனை ஒரு பிரார்த்தனையை ஒரு துஆவை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். சூரத்துல் ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துல அல்லாஹ் இந்த பிரார்த்தனையை சொல்லி காட்டுகிறான். ரப்பனா, எங்களுடைய இரட்சகா, லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைதனா, எங்களுக்கு நேரான வழியை காண்பித்ததற்கு பிறகு எங்களுடைய உள்ளங்களை, எங்களுடைய கல்புகளை வழிகேட்டின் பக்கம், வலாலத்தின் பக்கம் கொண்டு சென்று விடாதே. மிக முக்கியமான பிரார்த்தனை. நபிமார்கள் இந்த பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள், நல்லடியார்கள் இந்த பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள். எனவே நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில், தொழுகை நேரங்களில், மற்ற நேரங்களில் இந்த துஆவை அதிகதிகமாக கேட்கக்கூடிய மனிதர்களாக நாம இருக்க வேண்டும். இது போன்ற வழிகட்ட பிரிவுகள் உருவான உருவாகுவதற்கு அல்லது உருவானதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, தன்னுடைய அறிவை முற்படுத்தி குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்குவது. இரண்டாவது, இஸ்லாத்தினுடைய எதிரிகளால் இது போன்ற வழிகட்ட பிரிவுகள் உருவாச்சு. எனவே இதிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஷியா சம்பந்தமா சில செய்திகளை நம்ம பார்ப்போம். எதை கேட்டோமோ அதிலிருந்து விலகுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.